எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா ரெண்டு ஷோரூம் கண்டிஷன் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஒன்று உங்களுக்கு Mahindra five seven five tech ப்ளஸ்ஸுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra four seven five D I X P ப்ளஸ்ஸுங்க. ரெண்டுமே பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. வாங்க இந்த டீட்டெயில்ஸு முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா டாப்பு அவைலபிள் கிடையாது. பம்பர் ஊக்குப்பட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குமா, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே உங்களுக்கு ஃபுல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், பேக் டயர் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான ஷோரூம் பீஸுங்க. உங்களுக்கு பேலர் ஓட்டுறதுக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் தேடி இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இன்ஜினு கிரவுண்டு கீரிஸ்லாம் அப்படியே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோன் ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு லோன் வேணால் உங்களுக்கு லோன் பண்ணி தரோம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூஸுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை, நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு மற்றும் உங்களுக்கு பேலருக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க ஓனர் தரப்புலேருந்து. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த Mahindra five seven five Tech Plus வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நண்பர்களுக்கு Mahindra four seven five D I X P ப்ளஸ்ஸுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra four seven five D I X P plus டிராக்டரோட model of year உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கும் வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டியூவல் கிளச் இருக்கனால பேலர் யூசேஜுக்கும் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பைசா டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பைசா டயர் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை.
இந்த Mahindra four seven five D I X P plus ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கும் இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலில் நிறையா டிராக்டர், புது வீட் டிராக்டர் மற்றும் ரொம்ப ஓல்டு டிராக்டரு, கம்மியான பட்ஜெட்டு, ஒரு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயும் நம்ம டிராக்டர் போட்டிருக்காங்க. நம்ம சேனலை கண்டினியூஸாக தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிராக்டர் ரொம்பவே கம்மியான விலையில் நம்ம வாங்கி தரோங்க. இந்த டிராக்டர் ரெண்டுமே இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணிச்சிங்க. டிராக்டர் வேணும்னா இந்த வீடியோவில் தேடி நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி புக்கு எல்லாமே தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.